நொடி சொல்லுதல் அப்படின்னா புது செய்தி கூறுதல். நொடிக்கு நொடி புது செய்தி சொல்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பரிகசித்தல், அப்படியே நொடித்து சொல்லுவாங்கல்ல, அப்படியே பரிகசிப்பாங்க. நொடித்து போதல் அப்படின்னா என்னது? நிலை குன்றுதல், கெட்டு போதல். நொடித்து போகிறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அவங்களோட நிலை குன்றி இருக்கும், இல்லாட்டினா கெட்டு போதல். நொறுக்கி தள்ளுதல் அப்படின்னா நன்றாய் அடித்தல். நல்லா அடித்தோம்னா தான் அது நொறுக்க முடியும். அப்புறம் பெரும் சாமர்த்தியம் காட்டுதல். எல்லாத்தையும் நொறுக்கி தள்ளுறாங்கன்னா அவங்க ரொம்ப பெரும் சாமர்த்தியமாக இருக்காங்க. நொறுநாட்டியம் அப்படின்னா அற்ப குற்றங்களை காணும் தன்மை. நோட்டம் பார்த்தல் அப்படின்னா தகுதியை அறிகிறது, விலை மதிப்பு எவ்வளோன்னு அறிகிறது நோட்டம் பார்த்தல். நோட்டம் பேசுதல் அப்படின்னா பிறர் தன் செயலுக்கு உடன்படும்படி பேசுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களும் நம்மளோட செயலுக்கு உடன்படும்படி பேசுறது நோட்டம் பேசுதல். பகுத்து பார்த்தல் அப்படின்னா செவ்வையால் சோதித்து பார்த்தல்னா பகுத்து அறிகிறது. செவ்வைனா நல்லா நேர்மையாக பகுத்து பார்க்குறது அப்படின்னு அர்த்தம். அடுத்து பக்கம் செய்தல் அப்படின்னா என்ன சொல்? ஒளியிடுதல். பக்கத்தில் தான் ஒளி வீசுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்கெடுத்தல் அப்படின்னா என்னென்னா நொறுங்குதல். பக்கெடுத்தல்னா பக்கத்துக்கு அடுத்த இடத்துல நொறுங்கி கிடக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பசையடித்தல் அப்படின்னா என்ன? பசைனா என்னது? நல்லா வளவளப்பாக இருக்கும்ல, அந்த வளவளப்பாக பேசுதல். பச்சை பசையாய் பேசுதல்னா வெளிப்படையாக பேசுறது, பச்சை பச்சையாக பேசுதல். பஞ்ச பாட்டு, பஞ்ச பாட்டுனா ஓயாது நான் ஏழ்மையாக இருக்கேன் ஏழ்மையாக இருக்கேன்னு சொல்லி சொல்கிறது. பஞ்சாய் பறத்தல் அப்படின்னா மிக விரைவாய் பறத்தல், இல்லைன்னா நிலை குலைந்திருத்தல், நிலையே குலைஞ்சிருக்கு அவ்வளோ பஞ்சா பறக்கிறது அப்படிங்கிற மாதிரி. படங்கடித்தல் அப்படின்னா பொய்மையை மெய் போல பேசுறது. எப்படின்னா படங்கடித்தல் அப்படிங்கிறாங்க. படாது படுதல்னா மிக துன்புறுத்தல், படாத பாடு படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மிக துன்புறுத்தல். படாந்தரம் போடுதல் அப்படின்னா முழு பொய்யை கூறுதல். படாந்தரம் போடுதல்னா முழு பொய்யே கூறுறது அப்படின்னு சொல்கிறாங்க. பாதிக்கு பாதினா சரி பாதி. படிப்படியா அப்படின்னா சிறுக சிறுக. அடுத்து படியை பார்த்தல் அப்படின்னா விலை குறைத்தல், இல்லைன்னா பலகைகளை இணைத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. படியை பார்க்குறது, அப்போ விலையை குறைச்சோம்னா அவங்க படிஞ்சிருவாங்கன்னு சொல்லி படியை பார்க்கிறது. இல்லாட்டினா வந்து பலகைகள்லாம் இணைச்சி வச்சோம்னா பல சாரி பல கைகளை இணைச்சி வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அவங்க படிவாங்கல்ல, அந்த மாதிரி. அடுத்து படிய வைத்தல் அப்படின்னா அடங்க வை அடங்க செய்கிறது, இல்லாட்டினா ஊன்றுதல், நல்லா ஆணித்தரமாக ஊன்றுறோம்ல, ஆணித்தரமாக சொல்கிறோங்கிற அப்போ அவங்கள படிய வைக்கிறது. படி அளத்தல்னா சீவனுக்கு படி கொடுத்தல். சீவன்னா என்னது? உயிர். உயிருக்கு வந்து படி கொடுப்பாங்கல்ல, அதுதான் படி அளத்தல். படுகிடைனா தன் எண்ணம் நிறைவேற வேண்டும் சொல்லி படுகெடையாக பிடிவாதமாக இருப்பாங்க. இன்னொன்று நோய் முற்றலால் பார்த்தோன்னா மிகுதியால் பார்த்தோன்னா நம்மளால் எந்திரிச்சே நடக்க முடியாதுல்ல, அந்த நிலையில படுகெடையாக இருப்பாங்க, படுத்திருப்பாங்க. படுக்க வைத்தல் அப்படின்னா தோற்கடித்தல், இல்லாட்டினா வந்து அழித்தல். இப்போ இப்போ வந்து பாக்ஸிங் பண்ணுறப்போ ஒருத்தவங்கள இன்னொருத்தவங்க படுக்க வைப்பாங்கல்ல, அப்போ தோற்கடிச்சிருவாங்க, இல்லைன்னா அவங்கள அழிச்சிருவாங்க படுக்க வைத்தல்னா. Thank you.